இந்த கதையை அண்ணன் என்கிட்ட சொல்லும் போது, அண்ணே இந்த கதைக்கு என்ன டைட்டில் வச்சிருக்கீங்க அப்படின்னு சுந்தரன் கேட்டேன். அதானே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேனே அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு டைட்டில் பேசும்போது நான் எதார்த்தம் அண்ணே டீம் ஒர்க்கை பார்த்தோமா அந்த கேங்கர்ஸ்ன்னு வச்சிடலாமே அப்படின்னு கேட்டேன். கேங்கர்ஸா? ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமாண்ணே உங்களுக்கு கேட்டார் என்ன சுந்தர்ஜி என்ன தெரியலண்ணே அப்படின்னு. கேங்ஸ்டர்னே ஒரிஜினல் பேர் கேங்ஸ்டர், நீங்கள் என்ன கேங்கர்ஸுங்கிறீங்க என்ன பண்ண, ஐயோ எனக்கு கேங்கர்ஸ்ன்னு வந்துருச்சுன்னு எனக்கு தெரியலண்ணே அப்படின்னு சொன்னோன்னே அவருடைய ரொம்ப நட்புக்குரிய வெங்கடு விச்சு இவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டார். ஏன்னா இந்த டைலாக் இந்த டைட்டிலே சூப்பராக இருக்குன்னு எல்லாருமா சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி என்னை கூப்பிட்டு, அண்ணே நீங்கள் சொன்ன அந்த தப்பான வார்த்தையை நான் கேங்கர்ஸ்னே இந்த படத்துக்கு நான் வச்சிருந்தேன்னு சொன்னார். இது எனக்கு பயங்கரமான ஆச்சரியத்தை உண்டாக்குச்சு, சந்தோஷத்தை உண்டாக்குச்சு. ஆகையினால இந்த படத்தில் அவர் வித்தியாசமான பேர், அந்த படத்துலையும் சொல்லிருங்கன்னு சொல்லி என்னை சொல்ல வச்சுட்டாரு. பார்த்துப்பீங்க நீங்கள், ஒரிஜினல் பேர் gangers தானே, நீ என்ன கே கேங்ஸ்டர் தானே, நீ என்ன கேங்கர், அது ஏற்கனவே தான் இருக்குல்ல, இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கான். அதனால தப்பா எப்பயுமே எல்லா படத்துலையும் பேசுகிற இங்கிலீஷை இது நான் தப்பா சொன்ன வார்த்தையை டைட்டிலாக வச்சிருக்காரு. ஆனால் அந்த படம் ரொம்ப ரைட்டாக இருக்கு, படம் பாருங்க நீங்கள்.